அனைவருக்கும் பசுமை வணக்கம். நான் வந்து பாலசந்தானம், கொங்கூர் டெக்ஸ்டைல் ப்ராசஸ் அப்படிங்கிற ப்ராசஸிங் ஹவுஸ் பார்ட்னர்ஷிப்பில் வச்சுருக்கிறவங்க. எனக்கு சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர் அடுத்து செட்டிபாளையம். பிறந்தது, எலிமெண்ட்ரி ஸ்கூல் எல்லாமே செட்டிபாளையம். பள்ளி படிப்பு, கல்லூரி படிப்பு எல்லாமே கோவை பாரதியார் யூனிவர்சிட்டிங்க. MSc MPhil chemistry 1990ல் முடித்தோமுங்க. அதுக்கப்புறம் நான் கல்லூரி ப்ரொஃபஸர் அப்படிங்கிற மாதிரிக்கு ஒரு எண்ணத்தோடு போயிட்டு இருந்தது. திருப்பூர் ஒரு சர்வே பண்ணினதில் திருப்பூர் நம்மளை ஈர்த்துருச்சு. அதனால் அப்புறம் நண்பரோடு சேர்ந்து தொழிலுக்காக திருப்பூர் வந்தோமுங்க. அது சிறப்பாக செஞ்சிட்ருக்குறோம். அன்ஃபார்ச்சுனேட்டாக நம்ம வந்த தொழிலில் ப்ராசஸிங் இண்டஸ்ட்ரி கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியோட வேல்யூ செயினில் மிகப்பெரிய வேல்யூ அடிஷன் உள்ள இண்டஸ்ட்ரி. ஆனால் அதில் வந்து அப்போது நம்ம அரசியல் அமைப்பும் அதிகாரிகள் அமைப்பும் அளவுக்கு அதிகமாக அதுக்கெல்லாம் அலோவ் பண்ணிகிட்டு இருந்தாங்க, பர்மிஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சட்டத்திட்டங்கள் ஒரு வரைமுறைகள் எல்லாம் இல்லை. நாங்கள்லாம் திருப்பூருக்கு வந்த புதுசில் நொய்யல் கரையில் ப்ளீச்சிங் ஃபேக்ட்ரி, டையிங் ஃபேக்ட்ரிக்கு உகந்த நிலம் வாடகைக்கு இருக்குது, விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு ஓப்பனாக பேப்பர்லேயே வருமுங்க. அன்னைக்கெல்லாம் அதிகாரி அதை பற்றி ஒன்றும் நினைக்கல, இதை நிர்வாகம் பண்ணுறவங்களும் ஒன்றும் நினைக்கல. அவ்வளவு லிபரலாக இருந்தாங்க. அந்நிய செலாவணி நம்ம ஊருக்கு அதிகமாக வரணுங்கிறது மட்டுமே குறியாக இருந்தாங்க. இதை வந்து கண்ட்ரோல்டாக, ஏன்னா இது சட்டம் வகுக்கிறவங்களும் திட்டத்துகளை நிர்வகிக்கிறவங்களும் மெத்த படித்தவர்களும் சிறப்பு நிர்வாகம் செய்கிறவங்களும் தான் செய்கிறாங்க. அவங்க வந்து அதை கண்ட்ரோலாக முதல்லேருந்து கொண்டு போயிருக்கணும். அது கொண்டு போகாததோட விளைவு இப்போ எல்லாருமே வந்து நிறைய நாம் பொல்யூட் பண்ணிட்டோம். அதுக்கு பிராயச்சித்தமாக இப்போ அடுத்த வேலைகள் நாம் எல்லாருமே சேர்ந்து இன்வால்வ் ஆகிட்டுருக்கிறோம். நம்ம vanam அமைப்பு, அதாவது சுற்றுச்சூழல், இன்னும் சிறப்பாக போனால் வாழ்வியல், இந்த ரெண்டையுமே சிறப்பாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு உண்டான கோட்பாடுகளை முன்னிறுத்தி சிறப்பாக செயல்பட்டு வர்றதில் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் வந்து திருப்பூர் டையர்ஸ் அசோசியேஷனில் எந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணிகிட்ருக்கிறோம்னா, தினமும் சுமாராக எங்களுக்கு தேவையான தண்ணீரோட அளவு ஒரு 10லேருந்து 12 கோடி லிட்டருங்க. இது வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு 800 லாரி திருப்பூர் ஊரை ஓடி திருப்பூர்லேருந்து சுற்று 4 பக்கமும் ஒரு 30லேருந்து 40 கிலோமீட்டர் வரைக்கும் வறட்சி காலத்துலேயும் கூட போய் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
L&T water scheme வந்ததுக்கப்புறம் அது அறவே நின்றுச்சு. அவங்க டோர் ஸ்டெப்லேயே கொண்டாந்து தண்ணி கொடுத்துட்டாங்க. கொஞ்சம் கூடுதல் விலையாக இருந்தால் கூட எங்களுக்கு தரமாக இருந்தது. அதுக்கு அடுத்த கட்டமாக எங்களோட ட்ரையல் அண்ட் எரர் பேசிஸில் நாங்கள்லாம் பண்ணினதில் அந்த காலத்தோட கட்டாயம் வந்த காலத்தில் கம்ப்ளீட்டாக ரீசைக்கிள் அப்படிங்கிற சூழ்நிலைக்கு வந்ததுங்க. ZLD அப்படிங்கிற கான்செப்ட், ஜீரோ லிக்விட் டிஸ்சார்ஜ், உலகத்திலேயே யூரோப், US எல்லாமே ZLDன்னு சொல்லுவாங்க. பெரிய பெரிய பேப்பர் பப்ளிஷ் பண்ணியிருப்பாங்க. Nowhere it is implemented other than Tiruppur. Only destination that is implemented, that too around 10 crore 12 க்ரோருங்க per day. இப்போ 10 கோடி லிட்டர் தண்ணியை தினமும் ஒரு 10 கோடி லிட்டருக்கு மழை பொழிஞ்ச மாதிரி தான் அது கணக்கு. அவ்வளோ நாம் சேவ் பண்ணுறோம். இதை நாங்கள் எங்கள் தேவைக்காக கொண்டு வந்து திட்டம். இது அதிகமாக கன்சியூம் ஆகாமல் நாம் ரீசைக்கிள் பண்ணிட்டதுனால எல்என்டியோட ஸ்கீமை அண்ணனுக்கெல்லாம் கோழி பண்ணை வச்சுருக்கனால நல்லா தெரியும். நாலு புறம் கிட்டத்தட்ட ஒரு 30 கிலோமீட்டர் 40 கிலோமீட்டர் வரைக்கும் அதை எனக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணி அவங்க அந்த துறைக்கும் அது ஆதாரமாக வந்துட்டுருக்குது. இதுக்கெல்லாம் எங்கள் இதில் இப்போ நம்ம டயர்ஸ் அசோசியேஷனில் டெக்னிக்கல் கமிட்டி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் நான் முக்கிய பொறுப்பாளராக இருக்கணுங்க. அதே மாதிரி சஸ்டைனபிலிட்டி ஆஃப் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரி அதில் சேர்மன் அப்படிங்கிற பொறுப்புலேயும் இருக்குனுங்க. இந்த மாதிரி முக்கியமான பொறுப்புகள் நிர்வகிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் எனக்கு ரொம்ப பிரிய விவசாயம். விவசாயத்தில் நார்மலாக எல்லோரும் செய்கிறது விவசாயம், நடுறோம், தேங்காய் வெட்டுறோம், இளநீ வெட்டுறோம், அப்புறம் ஊடு பயிர் பண்ணுறோம், எல்லாம் பண்ணுறோம். அது இல்லாமல் நாங்கள் குட்டை நெட்டை தென்னங்கன்று உற்பத்தி பண்ணுறோமுங்க. இது எப்படின்னா குட்டை மரத்தோட பெண் பூவில் அதில் இருக்கிற செல்ஃபாக இருக்கிற ஆண் பூவை நீக்கி அப்புறப்படுத்திட்டு நெட்டை மரத்தில் இருக்கிற மகரந்தை கொண்டாந்து அதில் செலக்டட் அசிஸ்டட் பாலினேஷன் அப்படிங்கிற ப்ராசஸில் நம்ம அதை செஞ்சு அதில் உருவாகிற நெத்தை எடுத்து முளைக்க வச்சா நம்மளுக்கு ரெண்டு கேரக்டரும் ஃப்யூஸ் ஆகி நல்லா டிசையர்ட் குவாலிட்டி இருக்கிற ஹைப்ரிட் சீட்லிங்ஸ் கிடைக்குது. நிறைய பேருக்கு ஒரு தவறான புரிதல் இருக்குதுங்க இந்த குட்டத்தென்னை ஹைப்ரிட் தென்னை இதை பற்றி. கீழால் காய்ச்சா ஹைப்ரிட் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்து. அப்படி இல்லைங்க. குட்டை ரகம்ங்கிறது நல்ல சுவையான இளநீர் தர ரகம். அது வந்து சீக்கிரமாக காய்க்கும், லைஃப் ஸ்பேன் கம்மி, ஒரு 30-35 வருஷம்தான். நோய் நொடிக்கு ரொம்பவே தாங்காது, அது செல்லப்பிள்ளை. இதையே நெட்டை மரத்தோட மகரந்தத்தை கொண்டாந்து ஃபியூஸ் பண்ணும்போது நெட்டையோட நோய் எதிர்ப்பு தன்மை மற்றும் லைஃப் ஸ்பேன் லாங்கிவிட்டி இது ரெண்டும் ஃபியூஸ் ஆகிறதுனால அது மேனேஜபிள் லெவலுக்கு நம்மளுக்கு அதனோட லைஃப் ஸ்பேனும் ஈல்டிங் ஸ்பேனும் கிடைக்குது.
நெட்டை எல்லாத்த விட பெட்டர் தானே அப்படின்னா உறுதியாக பெட்டர் தானுங்க. ஆனால் கமர்ஷியல் ரிட்டர்ன்ஸ் இல்லை. அதனால் இந்த ஃபியூஸ் பண்ணி வர்ற ஹைப்ரிட்டு நம்மளுக்கு மல்டி யூட்டிலிட்டிங்க, இளநிக்கும் சூட்டபுளாக இருக்கும், தேங்காய்க்கும் சூட்டபுளாக இருக்கும். மற்றும் கொப்பரை, அதாவது 100 காய்க்கு ஒரு 18லேருந்து 20 கிலோ வரைக்கும் கொப்பரை தர உள்ளதுங்க. இது பார்த்திங்கன்னா லைஃப் ஸ்பேனும் ஒரு 60-70 வருஷம் நல்லா கமர்ஷியல் ஈல்டு, அப்புறம் அப்படியே ஸ்லைட்டாக டிக்ளைன் ஆகிறது. இதையும் நாம் சிறப்பாக பண்ணிகிட்ருக்கிறோமுங்க. அப்புறம் இது வந்து நம்ம பண்ணிகிட்ருக்கிறதுல சொல்லிட்டோம். vanam நாம் ஆரம்ப காலத்திலிருந்து அறங்காவலராக இருக்கிற தொடர்ந்து எல்லாத்துலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். நிறைய முயற்சிகள் நம்ம சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறதுக்கு, விவசாயத்தை ஊக்குவிக்கிறதுக்கும் இதுக்கு நிறையா வந்து பயணங்கள் அந்த மாதிரி கண்டுபிடிப்புகள் நிறைய செஞ்சிட்ருக்கிறோம். இடைவிடாமல் நிறைய எஃபர்ட்ஸு. இதில் வந்து என்னோடய ஒரு சின்ன தாழ்மையான கருத்து என்னென்னா, ஜப்பான்லேருந்து அவங்க எழுதின ஒரு ஃபேமஸ் ஆத்தர் எழுதின சோனி அப்படிங்கிற புஸ்தகத்தை நான் ஒரு சமயம் தமிழாக்கம் பண்ண புஸ்தகத்தை படிக்க நேர்ந்தது. அதில் அவங்க ரொம்ப என்ன சொல்கிறாங்கன்னா, ஜாப்பனீஸ் வந்து நாம் நினச்சிட்டு இருக்கிறோம் அவங்க உலகத்திலேயே நிறைய கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, ஆனால் உண்மை வந்து சற்று மாறுபட்டது. எப்படின்னா, சிறந்த இப்போது ஒரு நாட்டில் வந்து ஒரு சிறப்பான பொருள் இருக்குதுன்னா அந்த நாட்டுக்கு நட்பு முறையில் ஒரு கல்ச்சரல் டீம் அங்கே போயிடுவாங்க. அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக அது ஒரு அதை வந்து இன்கல்கேட் பண்ணிக்கிட்டு அடுத்து வந்து அவங்க முன்னிலைக்கு வந்துடுவாங்க. இப்போ கிரிக்கெட்டில் நம்ம நாடு நல்லா இருக்குதுன்னா அங்கேருந்து ஃப்ரெண்ட்லி மேட்ச் விளையாடுறதுக்கு ஜப்பான்லேருந்து கிரிக்கெட் டீம் இங்கே வரும். இவங்க கூட ஒரு குறிப்பிட்ட காலம் விளையாடுவாங்க. அடுத்த ஒலிம்பிக்ஸில் பார்த்தோம்னா அவங்க நம்மளுக்கு மேட்சிங்காக வருவாங்க, இல்லாட்டி முன்னாடி வந்துடுவாங்க. ஒவ்வொரு துறையிலையும் இதே மாதிரி தானுங்க. அதில் அவங்க என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உலகத்தில் இருக்கிறத நாம் போய் கண்டுபிடிக்க வேண்டாம். என்னங்க, ஃபஸ்ட்டு வந்து இது அனாலிட்டிக்கல் டூல். எல்லா பக்கம் தேடி எங்கேயுமே எதுவுமே இல்லையோ அதுக்கு மட்டும் ஆர்என்டிக்கு டயத்தை ஒதுக்குறாங்க. இது அவங்களோட கான்செப்டு. இந்த கான்செப்ட் நாம் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு ஷார்ட்டர் டைம் பெட்டர் கோலுங்க, அந்த மாதிரி வாய்ப்புகள் இருக்குது. ஆர்கானிக்னா எல்லாருமே பேசுகிறோம். ஆனால் இவ்வளவு 144 கோடி ஜனத்தொகைக்கு ஆர்கானிக்கில் நாம் கொடுத்துட முடியுங்களா? கொஞ்சம் சஸ்டெயினாக நாம் எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ணணும்னா உறுதியாக கொடுக்க முடியும். ஆனால் நிறைய விஷயம் ஒவ்வொருத்தர்கிட்ட இருந்துமே டுவார்ட்ஸ் that நிறைய விஷயம் வெளியில் வந்துட்டுருக்குது. போன வாரம் மீட்டிங்கில் கேத்தனூர் அண்ணா பேசும்போது அது விஷயமான ஒரு சப்ஜெக்ட். எங்கள் ஊரில் ஆர்கானிக் பண்ணுறவங்களாம் பண்ணுறோம், சிலவங்க உரம் மட்டும் போடுறாங்க, மருந்து அடிக்கிறது இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இது நல்ல கான்செப்ட். அதனோட சயின்ஸ் தெரிஞ்சவங்க அதை வந்து அதனோட ரைட் என்ன தப்பு என்னங்கிறது புரிஞ்சுக்குவாங்க. தெரியாமல் ஒட்டு மொத்தமாக ஆர்கானிக்னு சொல்லிட்டு போகிறதுமே அவ்வளவு ஊச்சிதம் இல்லைங்க. உரம் NPK வந்து தவறே இல்லை. ஏன்னா செடி வந்து நீங்கள் ஆர்கானிக் ஃபார்மில் கொடுத்தாலும் நான் ஆர்கானிக் ஃபார்மில் கொடுத்தாலும் அதை அந்த நைட்ரஜனை நைட்ரேட் ஃபார்ம்லேயுமே பாஸ்பரஸ் பாஸ்பேட் ஃபார்ம்லேயுமே அப்படித்தான் எடுத்துக்குது. அதில் ஒன்றும் there is no distinction. இதே வந்து பூச்சிக்கொல்லி மருந்துக்கு தான் ரொம்ப தீவிரமான டேஞ்சருங்க. இது வந்து நாம் ஒன்ஸு ஸ்ப்ரே பண்ணிட்டோம்னா அந்த கேட்டகரிக்கு தகுந்த மாதிரிக்கு 10 வருஷம் ஆனாலும் அதனோட லாங்கிவிட்டி இருக்குதுங்க. அதில் சிலது 40 வருஷம் ஆனாலும் அதுலேருந்து போகிறதில்ல. ஸோ நம்ம வந்து கான்சன்ட்ரேட் பண்ணி குறைக்க வேண்டிய பகுதி பூச்சி நோய் கட்டுப்பாடு. அந்த இடத்துல இயற்கை பூச்சி விரட்டிகள் முடிந்த மட்டும், இல்லாட்டி குறைஞ்சபட்சமான கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணால் தான் அதில் பண்ண முடியும். இன்றைக்கி யூரோப்லேங்க யூரோ கேப் சர்டிஃபிகேஷன் அப்படின்னு ஒன்று வச்சுருக்காங்க. ஜென்ரல் ஆர்கானிக் சர்டிஃபிகேஷனை விட அந்த GAP gap அப்படிங்கிறது குட் அக்ரிகல்ச்சரல் ப்ராக்டிசஸ். அவன் என்ன பண்ணுறான்னா ஒரு லிஸ்ட் ஆஃப் கெமிக்கல்ஸ் அலோவ் பண்ணுறான். ஃபெர்டிலைசரும் சரி, அதே மாதிரிக்கு ஸ்ப்ரேயிங் சரி, அந்த லிஸ்ட்டுக்கு உட்பட்டு நாம் வந்து ரெக்கார்ட்ஸ் மெயின்டைன் பண்ணி அது பிரகாரம் போயிட்டு இருந்தோம்னா இது வெரி வெல் அப்ரூவ்டுங்க. பெரிய ரெக்குயர்மெண்ட் இருக்குது. நம்ம ஈரோ கேப் மாதிரியான சர்டிஃபிகேட்டு நாம் ஃபாலோ பண்ணோம்னா நாம் சஸ்டெயின் ஆகிறதுக்கு நிறைய வழிவகை இருக்குது.
தென்னை மரத்தை பற்றியெல்லாம் இவ்வளோ விஞ்ஞானம் தெரிஞ்சு வச்சுருக்கிறீங்க. நானும் வனத்துக்கு வந்து நீங்கள் வந்த நாள்லேருந்து பார்த்துருக்கிறேன். வந்து கருத்துக்கள் உள்வாங்கிட்டு போவீங்க. இன்றைக்கி தான் வெளிப்படுத்தியிருக்கிறீங்க. எங்கள் அனைவரும் சார்பில் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.